ஆண்டாள் வாஸ்து அகாடமி சார்பாக என்னுடைய நண்பர்கள் அந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுறாங்க. திரு மனோகர், திரு கோவிந்த், திரு ரகு, திரு சாய்சிவா, திரு அனந்த், இவங்க தான் அந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதோடைய மூணாவது பேட்ச் கிளாஸ் வந்து 30ஆம் தேதி சென்னையில் ஆரம்பமாக இருக்கின்றது. 30, 31, 1, 2 first level class. Level 2 வந்து தென்காசியில் human behaviour and money workshop. அது some 14th and 15th of June நினைக்கிறேன். இதில் நீங்கள் பங்கு பெறணும்னா 9840394600 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 98 403 94 600ன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த 4 நாள் கிளாஸில் வாய்ப்பு இருந்தால் நான் ஒரு 1 ஹவர் 2 ஹவர் வந்து பங்கு பெற ட்ரை பண்ணுறேன். என்னுடைய ஷெட்யூல் அவ்வளோ டைட்டாக இருக்குது. இருந்தாலும் I try my level best. N office தான் ஃபுல்லாக ரீவேம்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்னுடைய சென்னை அலுவலகத்தில் வைத்து அந்த வகுப்பு நடைபெறும். லெவல் 1 வகுப்பு. வரக்கூடியவர்களுக்கு எல்லா வகையான ஏற்பாடுகளையும் அந்த